ஜஸ்ட் இது ஒரு கேம் தான், ஓகேங்களா? So find the way to the save the people கொடுத்துருக்காங்க. மொத்தம் ஒரு ட்ராக்கில் வந்து பார்த்தோன்னா 4 பேர், இன்னொரு ட்ராக்கில் வந்து பார்த்தோன்னா ஒரு பீப்புள், ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் எப்படி, இதை நீங்கள் வந்து யாரை காப்பாற்றுவீங்க? 4 பேரை காப்பாற்றுவீங்களா இல்லை ஒரு ஆளை காப்பாற்றுவீங்களா? ஸோ 5 பேர்த்தையுமே காப்பாற்றலாம். ஸோ இது ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரெயின் கேம் தான், ஓகேங்களா? ஸோ அந்த லிவரை பிடிச்சி இழுத்தோம்னா ஸோ ஆனால் அந்த ஒரு ஆள் இருக்கிற இடத்துக்கு ட்ராக் வந்து பார்த்தோன்னா மாறும். ஸோ 5 பேர்த்துமே நான் காப்பாற்றணும்னா ஸோ அந்த செக் போஸ்ட் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அதை கிளிக் பண்ணாவே வந்துடும், ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தோன்னா ஈஸியான ஒரு கேம் தான். இதை விட நான் அதிகமாக பிரெயினை யூஸ் பண்ணுற கேம்லாம் அதிகமாகவே இருக்குது. ஸோ ஆனால் நீங்கள் வந்து அதை கரெக்டாக வந்து பார்த்தோன்னா ப்ளே பண்ணணும், ஓகேங்களா? ஸோ வந்து இப்போ டச் பண்ணால் கீழே இறங்கிடுச்சு பார்த்தீங்களா? ஸோ இப்போ 5 பேருமே சேவ், ஓகேங்களா? இந்த ஒரு கேம் வந்து பார்த்தோன்னா ஸோ ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஆனால் இது வந்து பார்த்தோன்னா ஈஸியான கேம் தான், ஓகேங்களா? ஸோ இன்னும் பிரெயின் அதிகமாக யூஸ் பண்ணுற மாதிரிலாம் லெவல் போக போக நல்லாவே இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா டாப் ஆன் the Crazy டாக்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான ஒரு பதில் என்ன இருக்குன்னு வந்து பார்த்தோன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணுங்கள். பட் ஆனால் ஏதாவது ஒன்றா தான் என்ன கிளிக் பண்ணணும். ஸோ முடிஞ்சால் ஜஸ்ட்டு ஒரு பிரெயின் கேம் தான், ஓகேங்களா? ஸோ அதை படித்து பார்த்துட்டு ஸோ நம்ம வந்து கீழே வந்து பார்த்தோன்னா அதை கிளிக் பண்ணணும். உங்களுக்கு விட தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணுங்கள்.